ஆத்தோரம் கொடிக்காலா அரும்பரும்பா வெத்திலையா போட்டா செவக்கு விலையும் பொண்ணு ரத்தினமே உன்னை பார்த்தா குலுங்குதடியும் கண்ணு ரத்தினமே. ஆத்தோரம் கொடிக்காலா அரும்பரும்பா வெத்திலையா போட்டா செவக்கு விலையும் பொண்ணு ரத்தினமே உன்னை பார்த்தா குலுங்குதடியும் கண்ணு ரத்தினமே. ஆத்தோரம் கொடிக்காலா உன்னை பார்த்தா.
ஏய், யாரா என் தோட்டத்துல கத்திரிக்காய் பறிக்கிறது? ஒவ்வொரு தூக்கி போட்டு மிதிச்சு விடுவேன். மரியாதை வெளியே வந்துரு. யாருது? ஏய், யாரா? சோளக்காட்டு பொம்மை அடிக்குமா? அடிக்காது. யாரு கத்திரிக்காய் பறிக்கிறது? யாரு எம்எல் அடிச்சது தெரியலையே. பொம்மை அங்கிருந்த சோளக்காட்டு பொம்மை இங்க எப்படி வந்துச்சு? பொம்மை தானா?
ஆடுது. இது பொம்மை தானா? இதுல என்னமோ இருக்கு. உங்க ஒப்புறால. ஐயோ, ஏம்மா, இங்க பாருமா. அம்மா, அம்மா, இப்ப நான் என்ன பண்றது? இங்க பாருமா. அம்மா, ஐயோ, ஆத்தா, மாரியாத்தா, இந்த பொண்ணு கண்ணை திறந்துட்டா நான் உனக்கு புதுசு பூஜை பண்றேன். அம்மா, எப்படியா காப்பாத்துமா. இந்த பாருதாயே, கண்ணு திறமா. இப்ப நான் என்ன பண்றது? அம்மா, ஆத்தா என்ன காப்பாத்திட்டா.
ஐயோ,
ஜமீன்தாரம்மா, என்ன மன்னிச்சிருங்க, நான் பேயின்னு நினைச்சு அடிச்சுட்டேன்.
என்ன பார்த்த பேய் மாதிரி தெரியுதா?
அது அது வந்துங்க, நீங்க சத்தி சத்தி சத்திய கவுத்திருந்தீங்களா? பார்க்கும்போது பேய் மாதிரி தெரிஞ்சது, அதான் அடிச்சுட்டேன். மன்னிச்சிருங்க.
இந்த விஷயத்தை நான் என் அப்பா கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா?
ஐயோ, என் உசிரியை எடுத்துருவாருங்க, சொல்லிடாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அப்போ நான் என்ன சொன்னேன்னு கேப்பீங்களா?
நீங்க என்ன சொன்னாலும் செய்வேங்க.
என்னங்க?
இங்க ஒரு முத்தம் கொடு.
ஐயோ முத்தம்மா, நான் செத்தேன்.
ஹலோ,
அதை ஏன்டா லொட்டு லொட்டுன்னு தட்டுற?
சாக்கடிக்குதான்னு பார்த்தேன்.
வாய் அதுல வச்சா பேச போற, தள்ளி நின்னு பேசு.
எல்லாரும் கும்பிடுறாங்க. இப்ப மைனர் மாணிக்கம் வரவேற்பு நடத்த போறாரு.
தமாஷான பையன்,
உங்களை பத்தி சொல்லியிருக்கேன், வாங்க
என்ன கூப்பிடுறாங்க? பேசவே தெரியாது மேடையில.
வாங்க.
வணக்கம் மாமா. ஐயா,
ரொம்ப மரியாதையான பையன்.
மைனர் மாணிக்கத்துக்கு இந்த மாலை.
பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, ஓட்டுரிமை உள்ளவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அருமை மாமா அவர்களே, பதவியில் உள்ளவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதவியில் உள்ளவர் ஒரு பெரிய கொள்ளைக்காரன் இல்லை, ஒரு பெரிய கொள்கைவாதி. அவர் ஒரு பொறுக்கி.
அறிவட்டவன் என்னடா பேசுற?
இல்ல மாமா, பொறுக்கி பார்த்தால் அவரை போல் நல்லவர் இருக்க முடியாது என்று நான் கூறினேன். தலைவர் அவர்களே, ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தொகுதியில் தான் உங்களுக்கு 50,000 ஓட்டு விழுந்து லீடிங் கொண்டு வந்து இருக்கிறோம். 20,000 செத்த ஓட்டு, 5,000 அகதிகள் ஓட்டு என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஊருக்கு உழைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வீட்டுக்கு உழைப்பது, வாரியங்களை திறக்கிறேன் என்று கூறிக்கொண்டு சொந்தக்காரர்களுக்கு வாரி வழங்கி அதை அவர்கள் பேரிலே எழுதுவது, இல்லாத பள்ளிக்கூடங்களை திறப்பது, இருக்கும் பள்ளிக்கூடங்களை மூடுவது, அடிக்கல் நாட்டுவது, புடுங்குவது, என்னங்கடா இது? இதெல்லாம் வச்சுக்க கூடாது.
அதுல பாருங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த பயலுக்கு வெள்ள மனசு வெகுளி பய, இப்படித்தான் தமாஷா பேசுவான்.
நீங்க கவலைப்படாதீங்க, என் டைப்பே தனி. அது மட்டும் இல்லாம மந்திரி ஆகிறதுக்கு முந்தி நானும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அடுத்தது எனது மாமா அவர்கள் அனல் கக்குவார்.
ஜமீன்தார் ஐயாவுக்கு இந்த மாலை.
போடு.
நல்ல கைதுக்கலையா?
பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, மாண்புமிகு முதல்வர் ஆடியபாதம் அவர்களே,
ஏங்க இவர் வேற அமைச்சருங்க.
எனக்கு தெரியாதா என்ன?
சரிதான்.
எதிர்கால முதல்வர் அவர்களே, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தது பற்றி பெரும் மகிழ்ச்சி. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஆடியபாதம் பதவிக்கு வரணுங்கிறதுக்காக என் சொத்து பூரா வித்து செலவழிச்சது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
ஏங்க எனக்கு தெரியாம எந்த சொத்தை வித்தீங்க?
பெருச்சாளிக்கு பிறந்த பயல, இது ஒரு பேச்சுக்காக சொல்றதுதான்டா, இல்லைன்னா தலைவர் கவனிக்க மாட்டாரு.
எனக்கு ஒரு சாராய பெருமிட்டு
எல்லாம் வாங்கிடுவோம். மூடலையா?
மூடிட்டேன்.
இப்ப மூடி என்ன பிரயோஜனம்? தலைவர் அவர்கள் வழக்கம் போல் கையடா, வழக்கம் போல் பேசுவார்.
அமைச்சர் ஆரியபாதத்துக்கு இந்த மாலை.
ஜமீன்தார் பாண்டியராஜ் அவர்களே, மைனர் மாணிக்கம் அவர்களே, ஊர் பொதுமக்களே, நண்பர் மாணிக்கம் அவர்களும் பாண்டியராஜ் அவர்களும் என்னுடைய இரண்டு கண்களை போன்றவர்கள்.
நண்பர் பாண்டியராஜ் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அவருடைய பொன்னான வாயால் என்னை முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டார். நானும் அதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். அடுத்த முறை உங்கள் ஊருக்கு வரும்போது நிச்சயமாக முதலமைச்சராகத்தான் நான் வருவேன். நண்பர் பாண்டியராஜ் அவர்கள் எனக்காக நிறைய செலவு பண்ணதா சொன்னாரு. அது நிச்சயமாக கவனிக்கப்படும். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், என் வீட்டு வாசக்கதவு உங்களுக்காக 24 மணி நேரமும் திறந்தே இருக்கும். உங்க குறைகளை நீங்க எந்த நேரத்துல வேணாலும் நான் எப்படி இருந்தாலும் வந்து சொல்லலாம். இது நிச்சயம் சத்தியம்.
கிழிச்சாரு பெரியவரே, மினிஸ்டர் ரீல் விடுறாரு. ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ.
வணக்கம் சார்.
என்ன இதெல்லாம் லஞ்சமா?
இல்ல இல்ல, அன்பளிப்பு.
அன்பளிப்புங்கிற பேர்ல தான் இன்னைக்கு அரசியல்வாதிங்க பொழப்பே நடக்குது. சுத்தி வளைக்காம நேரா விஷயத்துக்கு வாங்க.
அது அது வந்து சார்,
அது இருக்கட்டும், உங்களுக்கு காதலிக்கிறது எப்படின்னு தெரியுமா? நாயை விட்டு விரட்டுறது, கத்திரிக்காய் தோட்டத்துல சட்டியை கவுத்துக்கிட்டு மிரட்டுறது, சந்தையில கொள்ளையடிக்கிறது. ராட்சச காதலா இருக்கேன். நான் இப்படி ஒரு காதல கேள்விப்பட்டதே இல்ல.
ஐயோ தப்புதாங்க.
என்ன நீங்க தப்புதானே ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க?
அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். இப்போ உங்களை விட்டா எனக்கு வேற வழியே இல்ல.
எனக்கும் வேற வழி இல்ல, போயிட்டு வாங்க.
இங்க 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 இங்க
பார்சல்.
சார், எவனோ நமக்கு அனுபவிப்பா கலர் டிவி அனுப்பிச்சிருப்பான் போல இருக்கு.
எங்க இருந்து வந்திருக்கு பாரு.
விஜயகுமார் லிங்கம்பாளையம்.
அந்த நக்சலைட் தான் இதை அமைச்சிருக்கிறான். யோ, அத பிரிச்சு பார் பார். ஓ யோ, அந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? என்ன? வெடிகுண்டு.
சார், பேண்டெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன் சார். பேண்ட், கோட்டு, சர்ட்டு.
யோ, இந்த லெட்டர் அடியா. இது மைனர் மாணிக்கத்தோட டிரஸ். என் தம்பியை கொலை செஞ்ச மாணிக்கத்தை சட்டம் விட்டுடுச்சு, நான் விடல. அவனை கடத்திக்கிட்டு போய் கொன்னுட்டு இனிமே அவனை தேடாதீங்க. என்னுடைய அடுத்த பலி ஜமீன்தார் பாண்டியராஜன்.
ஐயோ ஐயோ ஐயோ, பாலா பாலா பாலா, ஏண்டி முடிவே பண்ணிட்டியா? ஏண்டா நீ படிச்சதெல்லாம் நெசந்தானா?
நிஜம்தாங்க. மைனர் மாணிக்கமாவது அவங்க தம்பியை கொன்னா அவருக்கு அந்த கதி. நீங்க அவங்க அம்மாவையே கொண்டு இருக்கீங்க, உங்களுக்கு எந்த கதியோ?
ஐயோ, ஏண்டா பயமுறுத்துற?
பயமுறுத்துறங்க. அவர் துணி அனுப்பிச்சான். உங்களுக்கு என்ன அனுப்பிக்க போறானோ?
செத்த பிற்பாடு எதை அனுப்பிச்சா என்னடா?
ஐயோ, உன்னை நம்பி நான் இருக்கேன், உயில கூட எழுதலையே.
அம்மாவுக்கு எழுதும் போது எனக்கு கொஞ்சம் எழுதிருங்க.
அட பாவிகளா, என் உயிருக்காக அழுகல, உயிருக்காக அழுறீங்க.
ஆமாங்க.
என்னங்க, அந்த கொலைகாரனை நாம சாகடிக்கிறதுக்கு ஒரு முட்டைய மந்திரிச்சு அனுப்பிச்சிடலாமா?
முட்டையா? அத அவன் ஆம்லெட் போட்டு சாப்பிடுவாண்டி.
ஐயா, கொலைகாரன் விஜயகுமார் நம்ம ஊர் காட்டுல உலாத்திட்டு இருக்கான். அப்ப வீட்டுக்குள்ளேயே வந்துருவானே.
என்னடா பண்றது பெருச்சாளி?
ஏங்க, ஊரை விட்டு ஓடிடலாமா?
நல்ல ஐடியா. உள்ளூர்ல இருந்தா தான் அவனுக்கு தெரியும். பட்டத்துக்கு போயிட்டா.